Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா
ஈடுபட்டு வருகிறார். மேலும் அது தொடர்பாகவும் குற்றங்களை கட்டுப்படுத்துவது குறித்தும் ஆலோசனைகளை வழங்கி வருகிறார். அதன்படி இன்று விழுப்புரம் வடக்கு மண்டல காவல்துறை கோட்டத்திற்கு உட்பட்ட கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட 3 மாவட்டங்களைச் சேர்ந்த காவல் கண்காணிப்பாளர்கள், அதே போல மற்றும் துணை காவல் கண்காணிப்பாளர்கள் உள்ளிட்டோருடன் ஆலோசனை கூட்டம் கடலூர் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு குற்றங்களை கையாளுவது தொடர்பாக பல்வேறு ஆலோசனைகளை காவல்துறை அதிகாரிகளுக்கு அவர் வழங்கி வருகிறார். மேலும் இந்த கூட்டத்தில் பாத்தீங்கன்னா வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க், அதே போல மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம், தீபக் சிவராஜ், ரஜத் சதுர்வேதி ஆகிய காவல்துறை அதிகாரிகள் இதில் பங்கேற்றுள்ளனர். மேலும் அவர் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் வந்தவுடனே அவருக்கு முன்னதாக அணிவகுப்பு மரியாதை காவலர்களால் அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்துல டேவிட்சன் தேவாசீர்வாதம் தலைமையில் தற்போது ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. ஏன்னா ஏற்கனவே கடலூர் மாவட்டத்துல கொலை குற்றங்கள் உள்ளிட்ட பல்வேறு குற்றங்கள் நடைபெற்றதுனால தொடர்ந்து அது தொடர்பாகவும் ஆலோசனை வழங்கலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட உள்ளது. தொடர்ந்து இது குறித்து அவர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தற்போது ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். மோகன்.
சட்டம் ஒழுங்கு நிலை குறித்து கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி டேவிட்சன் ஆசிர்வாதம் ஆலோசனை நடத்தினார். அது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.